சென்னை வாசி மக்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, இப்போ மழை சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ரோடெல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியாது. ஒரு ஒரு வாரம் மழை பெஞ்சதுன்னா ரோடெல்லாம் பேர்ந்துட்டு வந்துடும். வண்டியில் போகிறவங்க ரொம்ப கவனமாக போங்க. காரில் போகிறவங்க தயவு செஞ்சு ஸ்லோவாக போங்க. ஏன்னா நீங்கள் போகிற வேகத்துக்கு அடிச்சிங்கன்னா தண்ணியை ஒருத்தன் வேலைக்கு போவான், ஒருத்தன் காலேஜ் போவான், ஒருத்தன் ஸ்கூலுக்கு போவான். அந்த தண்ணி அவங்க மேலே அடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த தண்ணியில் சாக்கடை தண்ணி கலந்துருக்கலாம், சில பேர் எச்ச துப்பி இருக்கலாம், சில பேர் கண்டதை போட்டு துப்பி இருக்கலாம். சரிங்களா? அதனால் காரில் போகிறவங்க கொஞ்சம் தண்ணி இருக்கிற இடத்துல ஸ்லோவாக போங்க. இது வந்து முக்கியமாக யாருக்கு சொல்கிறேன்னா, ஆட்டோக்கார நண்பர்களுக்கு. அவங்க வந்து ராக்கெட்டு மாதிரி புஷ்ஷுன்னு போவாங்க. சின்னதாக தண்ணி நின்னாலும் அடித்து மூஞ்சி மேலே பேண்ட்டு முட்டிக்கால் லெவல் வரைக்கும் அடிப்பாங்க. நானே அனுபவிச்சுக்கிறேன் அதெல்லாம். அதனால் மழை டைமில் கொஞ்சம் பார்த்து மெதுவாக போங்க. யார் மேலேயும் தண்ணி அடிக்காதீங்க. கேர்ஃபுல்லாக வண்டியை ஓட்டுங்க. ஏன்னா இங்கே வந்து சிக்னலில் ஹெல்மெட்டு போடாமல் சிக்னலை மிஸ் பண்ணி போனால் 500 ரூபாய் 1000 ரூபாய் தான் கேஸ் போட தெரியும் நம்ம தமிழ்நாடு அரசுக்கு. மழை காலம் வந்தால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், குளத்தை தூர் வாரணுமா, ஏரியை தூர் வாரணுமா, அந்த இதெல்லாம் அவங்களுக்கு கான்செப்டே இருக்காது. நம்ம நம்ம சேஃப்டியை பார்த்துக்கணுன்னா மழை காலத்தில் வண்டியை மெதுவாக ஓட்டுங்க. ஒரு வாரம் மழை பெஞ்சதுன்னா ரோடெல்லாம் அங்கங்கே பேத்துன்னு வரும். அந்தந்த இடத்த ஸ்லோவாக பார்த்து ரெகுலராக போகிற ரூட்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ரெகுலராக போடுற ரூட்டு கூட மாறிடுச்சு. நைட்டு 10 11 மணிக்கு மேலே வந்தால் அந்த ரெகுலர் ரூட்டு தானே சர்ரும் வரும். அந்த இடத்துல பள்ளம் நோண்டி வச்சுருப்பாங்க. ஓகேவா? ரோட்டில் போகிற நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக போங்க. வீட்டில் வந்து உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கலாம், குழந்தை குட்டி இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகாதவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க. உங்கள் லைஃப் இருக்குது, உங்கள் லைஃப் ஆம்பிஷன் இருக்குது. அதை நெத்தி பொட்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரைவ் பண்ணுங்கள். அந்த மழை காலத்தில் பைக்கில் போகிறீங்கன்னா மழை சீசனில் வேகமாக போகவே கூடாது. ஏன்னா இந்த தண்ணி வந்து ரோட்டில் படிஞ்சுதுன்னா அந்த ரோடு வந்து கிரிப்பு பிடிக்காது. எந்த டயராக இருந்தாலுமே கிரிப்பு கொடுக்காது. ஆடில் சொல்லுவானுங்க, நம்ம மலையில் போயிட்டு சர்றன்னு போகலாம் அப்படின்ட்டு. அந்த டயர் இருக்குல்ல, அந்த கட்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டு வந்து எதுக்குன்னா, நார்மலாக வெயில் டைமில் கரெக்டாக வண்டி ரன் ஆகிறதுக்கும் அந்த ரோட்டில் கிரிப்பாக பிடிக்கிறதுக்கும் தான் அந்த கட்டு கொடுத்துருப்பாங்களே தவிர, தண்ணியில் நீங்கள் போய் வேகமாக பிரேக் பிடிச்சாலும் நிற்காது. ஏன்னா ஒரு தண்ணி வந்து நீங்கள் போகிற வேகத்துக்கு கிழியும். டயர் அந்த ரோட்டில் போனால் தண்ணி வந்து அப்படியே மேலே ஏறும். அப்படி ஏறும்போது என்ன ஆகும்னா, அவங்க அந்த டயரில் அந்த கட்டு வருது பார்த்தீங்கன்னா, அந்த கட்டில் ஏதாவது ஒரு இதில் இதுவாகி வண்டி இதுவாகும், சலசலப்பாகிற மாதிரி இருக்கும். அதனால் மழை டைமில் ஸ்லோவாக போங்க. பிரேக் ஓவராக யூஸ் பண்ணாதீங்க. ரெண்டு பிரேக்கும் சேர்த்து யூஸ் பண்ணாதீங்க. கீர் வண்டினா கிளச்சை விட்டு அதாவது இப்படி இப்போ வண்டி மூவ் பண்ணும்போது கிளச் விடுறீங்களே, இந்த கிளச்சை வந்து ஆஃப் கிளச்சாக ஆக்கிட்டு ரெண்டு பிரேக்கும் அப்ளை பண்ணிங்கன்னா வண்டி இன்ஜின் பிரேக்கிங்கோட கண்ட்ரோலாக நிற்கும். நீங்கள் கிளச்சை ஃபுல்லாக பிடிச்சிட்டு ரெண்டு பிரேக்கும் அடிச்சிங்கன்னா ஸ்கிட்டாகி உங்களை தள்ளிடும். அதே மாதிரி இந்த ஸ்கூட்டி பெப்பு ஆக்டிவாவில் போகிறவங்க மோஸ்ட்லி ஃப்ரண்ட் பிரேக் அடிக்காதீங்க. பேக் பிரேக் வந்து உங்களுக்கு காம்போவில் கொடுத்துருப்பான். சாரி, ஃப்ரண்ட் பிரேக்கு காம்போவில் கொடுத்துருப்பான். அதை அடித்தா வண்டி நிற்கலாம் இல்லை, அதை அடித்தா தான் வண்டி ஸ்கிட் ஆக்கி விடுமே. ரெண்டுத்தையும் பாதி பாதியாக பிடிங்க, ஸ்லோவாக பிடிங்க. யாரோ குறுக்க வந்துட்டாங்கன்னு ஸ்லோவாக வேகமாக அடிச்சிங்கன்னா உங்களை பற்றிடும். அதே மாதிரி மெட்ரோ ஜோன் பக்கத்தில் வண்டி போகும்போது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக போங்க, ரொம்ப சேஃப்டியாக போங்க. இந்த மழை காலம் முடிகிற வரைக்குமாச்சும் மழையில் வந்து ஒருத்தர் விழுந்து செத்துட்டாருன்ற செய்தியை கேட்காம இருப்போம். நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துப்போம் மக்களே. ஏதோ உங்ககிட்ட பகிரணும்னு தோணுச்சு, பகிர்ந்துட்டேன். ஸ்லோவாக போங்க, மழை சீசனு வெயில் சீசன்னாக இல்லை, மெதுவாக போங்க. உங்களை நம்பி நிறைய பேர் இருக்காங்க வீட்டில். உங்களோட லைஃபு உங்கள் கையில். நான் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்கிட்டிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோ உங்கள் வீட்டு கதவை தட்டும். பாய்.